Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஃபைனலி தலைவி உருவாகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு இப்போ லைவ்ல முடிஞ்ச டாஸ்க்கு தான் யார் அந்த பையன் அப்படின்றது. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு பவுலில் நிறைய சிட்ஸ் இருக்கும். அந்த சிட்ஸ் படித்து நம்ம அதுக்கு மேட்ச் ஆகிற ஒரு பர்சனை சொல்லணும். லைக் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பர்சனுக்கு மேல் மாடி காலி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ரெண்டு பர்சனை சொல்லுங்கள். அப்புறம் முன்னாடி சிரிச்சிட்டு பின்னாடி போய் குத்துற ஒரு பர்சன் யாருன்னு சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நபர்களுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. லைக் அது வந்து ஒவ்வொருத்தருக்கு இப்போ கனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிச்சன்லேயே இருப்பாங்க. ஸோ கிச்சன்லேயே இருக்கிற நபர் யார் அப்படின்றத சொல்லுங்க. கொலாயடி சண்டை போடுற நபர் யார் அப்படின்ற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸும் வர்ற மாதிரி தான் பிக் பாஸ் ஒரு டாஸ்க்கு கொடுத்தார். இதில் வந்து எல்லாருக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி இருக்குது. ரம்யாவுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நடிச்சுக்கிட்டு பாச பறவையாக இருக்கிறது யாரு, இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு கேட்டுட்டு மற்றவங்கள பேச விடாமல் இருக்கிறது சபரி. ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஈக்குவலாக எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் ஏற்ற மாதிரி தான் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் திவாகர் அண்ட் பாரு அப்படின்றவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஈஸி டார்கெட். அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து மைனாரிட்டி. ஸோ மெஜாரிட்டியான ஒரு குரூப் என்ன பண்ணும் அப்படின்னா, மற்றவங்கள சொன்னோம் அப்படின்னா அது நமக்கு பிரச்சனை, ஆனால் இவங்களை சொன்னோன்னா இது ஒரு சேஃப் கேமாக இருக்கும் அப்படின்றதுக்காக எப்போதுமே எந்த டாஸ்க் கொடுத்தாலும் திவாகர் அண்ட் பாரு அப்படின்ற பேர் தான் வருது. அதை பிக் பாஸே ஒரு கட்டத்தில் காண்டாயிட்டாரு. மேல் மாடி காலி அப்படின்றதுக்கு வந்து நம்மளோட கமருதீன் வந்து திவாகர் அண்ட் பாரு அப்படின்ட்டார். மேல் மாடி அவங்களுக்கு காலியா, அவங்க அவங்களோட ஓரளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுவும் பாரு எல்லாம் விஷ குடோன், அவளை போய் அதை சொல்லலாமா? ஸோ பிக் பாஸ் அப்பவே சொன்னார் கன்வின்சிங்காக இல்லை அப்படின்னாரு. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு இவங்களுக்கு பேமெண்ட்லாம் கொடுக்க வேணாம், பஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ற நபர் யாருன்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. லைக் இந்த வீட்டில் சும்மாவே இருக்கிறாங்க, யாருக்கு நம்ம பேமெண்ட் கொடுப்போம்? நல்லா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் பேமெண்ட் கொடுப்போம். பட் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒர்க்கே பண்ணலை, சும்மாவே இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பேமெண்ட்லாம் கொடுக்க வேணாம், பஸ் சார்ஜ் கொடுத்தா போதுன்ற அளவுக்கு இருக்கிறது யாரு அப்படின்னு. பட் அதுக்குமே பாரு அண்ட் திவாகர் எல்லாருக்குமே வந்து பாரு திவாகர் ரொம்ப ஈஸி அப்படின்றனால இவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் ஒரு பாயிண்ட்ல பிக் பாஸே சொல்றாரு, இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அண்ட் அடுத்த ரம்யா வந்து படிச்சாங்க. என்னன்னா சாப்பிட்றது தூங்குறது ரிப்பீட், இது மட்டும் தான் பண்றாங்க இந்த வீட்டில் யாரு அப்படின்னு. ஆப்வியஸாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், கலையரசன், அரோரா, ரம்யா ஜோ இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க யாரை சொன்னாங்க, ரம்யாவுக்கும் தெரியும் அந்த வீட்டில் கலையரசன்லாம் சும்மா இருக்காருன்னு. பட் ரொம்ப ஈஸி டார்கெட் யாரு, பாரு அண்ட் திவாகர் அப்படின்னு சொன்னதுமே பிக் பாஸ் சொல்லிட்டார், நானே இதை நம்ப மாட்டேன், மக்கள் நம்புவாங்களா, கொஞ்சமாவது நம்புற மாதிரி சொல்லுங்க, ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு சேஃப் கேம் ஆடாதீங்கன்றதை அவர் அப்ப இருந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இவர் இந்த பிக் பாஸ் இந்த வார்த்தையை சொன்னதுமே நம்மளோட திவாகர் அண்ட் பார்வதிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. ரெண்டு பேரும் இருந்துட்டு அதுவும் திவாகர்லாம் எகிரி குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தீங்களா, எல்லாருமே சேஃப் பிளே பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களை சொல்றீங்களே, நீங்க எல்லாரும் கரெக்டாக இருக்கீங்களா? வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுனா நீ தான், அவர் ரம்யாவை சொல்லிட்டாரு, நீ தான் கை வலி கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற, நீ என்ன சொல்றியா அப்படின்னாரு. அண்ட் எஃப்ஜேவெல்லாம் பொழந்து கட்டினாரு, நீ எல்லாம் என்னடா பண்ற, லிட்ரலி அங்கங்கேயும் படுத்து தூங்கிட்டு இருக்க, இந்த வீட்டில் நிறைய நாய் குலைச்சு அந்த நாய் செத்து போறதுக்கு காரணமே நீ தான்டா, அந்த அளவுக்கு நீ தூங்கிக்கிட்டு இருக்க, எனக்கு இருக்கிற ஸ்டஃப்ல அது ஒண்ணுதான் அவர்கிட்ட ரொம்ப பெரிய மைனஸ், எனக்கெல்லாம் தெரியும், என்னோட பொட்டன்ஷியலுக்கு நீ ஈக்குவலாக வருவியா அப்படின்னு வர, அதுதான் பிரச்சனை.
அதனால தான் அவன் வந்துட்டு ஏதோ குரலி வித்தை காமிச்சிட்டு இருந்தாலே, நம்ம ப்ரோமோவில் பார்த்தோம், குதிச்சுக்கிட்டு இருந்தான், என்னமோ ஒத்த கையில் நின்றுட்டு இருந்தாலே, அந்த மாதிரிலாம் பண்ணான்ல. ஃபைன், எல்லாருமே இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. பட் இந்த ப்ராப்ளம் வரும்போது அன்பு கேங் எப்போதும் போல் அவங்களுக்குள்ள வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறது. அண்ட் இன்னொரு மிக்சர் கேங்காக இருக்கிற நம்மளோட வியானா, சுபிக்ஷா, விக்கல்ஸ் விக்ரம் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அண்ட் சுபிக்ஷா மட்டும் அப்பப்போ வந்தாங்க. வந்து திவாகர் சண்டை போடும் போதெல்லாம் வந்து கன்சோல் பண்ணுறாங்க, ஆனால் ப்ளீஸ் நான் விடுங்கண்ணா விடுங்கண்ணா. பட் அவங்களுக்கு யாராவது சப்போர்ட் வந்தால் கூட அன்பு கேங் அதை தடுக்கிறாங்க. அது வந்து சபரி ஆகட்டும், இல்லை எஃப்ஜே ஆகட்டும், இவங்க நம்மளோட சுபிக்ஷா வந்து பேசினா கூட சுபிக்ஷா போ, நீ போ, நீ பேசாத அப்படின்னு அவங்களுக்கு யாரும் வந்து சேரக்கூடாது, அவங்க தனியாக கத்திட்டு இருக்கணும் அப்படின்றத எஃப்ஜே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. பாரு அண்ட் திவாகர் ரெண்டு பேருமே லிட்ரலி இந்த அன்பு கேங் ஒரு கேங்காக ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இவனுங்களுக்கு தான் ஆப்ட் ஆகும். வீட்டில் சும்மா சாப்பிட்டு தூங்குறது, இல்லை பேமெண்ட்டே கொடுக்க வேணாம், இவனுங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறதெல்லாம் இவனுங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் ஒரு குரூப்பிசம் பண்ணி அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இவனுங்க தான் பண்ணுறாங்கன்றதை போட்டு பொழந்து எடுத்தானுங்க. சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. அண்ட் அடுத்ததாக ஃபைனலாக ஒரு கார்டு இருந்தது. என்ன அப்படின்னா, இவங்க வந்துட்டு பந்தய குதிரை மேலே வந்து சவாரி பண்ணுறவங்க அப்படின்னு. அது என்னன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் கூட இவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கூட இருந்தால் நம்ம சேஃபாக இருப்போம், ஸோ அவங்கள வச்சு நம்ம ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்றத கமருதீன் படித்தார். கமருதீன் படிச்சுட்டு அவரோட வன்மத்தை எப்போது போல் இங்கே இவ்வளோ நேரம் பஞ்சாயத்து போயிருக்கு, பட் இருந்தாலும் அவரோட வன்மத்தை காக்கணுன்றக்காக திவாகர் அண்ட் பாருன்னு சொல்லிட்டு. அப்போ பிக் பாஸ் வந்துட்டு இது ஆப்டா இல்லை அப்படின்னு சொன்னதுமே இவங்க நம்மளோட வியானா வந்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க. அண்ட் வியானா சூப்பராக சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் அப்பா தலைவி உருவாகிட்டாடா சாமி. அண்ட் ஒரு செகண்ட் எனக்கு அப்படியே எனக்கு இப்போதான் ஒரு இந்த சீசன் மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு, தலைவி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிட்டாடா அப்படின்ற மாதிரி. ஏன்னா வியானாவோட பாயிண்ட் அவ்வளோ வேலிடாக இருந்தது. வியானா யாரை சொன்னாங்க அப்படின்னா வினோத்தை சொன்னாங்க. எக்ஸாக்டாக நல்லா கவனிச்சு அதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா வினோத் வந்துட்டு முதல் வாரங்கள் அவர் பாட்டுக்கு இருந்தார். எப்போ வந்து சேதுனா வந்து இந்த காம்போ நல்லா இருக்குன்னு சொன்னாரோ, ஸோ இதை வச்சு ஓகே அவரு கூட நம்ம ட்ராவல் பண்ணால் நமக்கும் ஏதோ ஒன்று நல்லா போகுது, அது ஈவன் சண்டையாக இருந்தாலும் சரி இல்லை சமாதானமானாலும் ஏதோ ஒன்று அவர் வச்சு நம்ம ட்ராவல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வினோத் அண்ணா அவரை வந்து ட்ரிகர் பண்ணி அவர் கூட சண்டை போட்டு ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கிறாருன்றதை வியானா சொன்னாங்க. அடிச்சாங்க பாருங்க கிளாப்ஸை நம்ம பாருவும் இவர் திவாகரும் அப்படி கிளாப் பண்ணி, அது ஏன்னா அது நம்ம திவாகருக்கு அது எப்போதுமே அந்த ஒரு தாட் இருக்கு, நான் ஒரு பெரிய ஸ்டார், என்ன அடிச்சு இவன் பெரிய ஆளாக ஆகணும்னு நினைக்கிறான், இவன் எப்படிப்பட்டவன், என் கூட ட்ராவல் ஆனால் இவன் பெரிய ஆளாக தெரிவான், எனக்கு பெரிய சப்போர்ட் இருக்கு, ஸோ என் கூட ட்ராவல் ஆனால் இவனும் கொஞ்சம் பெருசாக தெரிவான்றக்காக தான் அவன் பண்ணுறான்றத திவாகர் எப்போதும் சொல்லுவார். அண்ட் இந்த பாயிண்ட்டை அவங்க சொன்னதும் அவருக்கு பயங்கர ஹாப்பியாக போயிடுச்சு. ஆனால் அதுவே நம்ம திவாகர் கிட்ட ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, அவரை தப்பாக மட்டும் இந்த நேரத்தில் வியானா சொல்லியிருந்தாங்கன்னா கத்து கத்துன்னு கத்திருப்பாரு. பட் எனிவேஸ் வியானாக்கு வந்துட்டு வினோத் அப்படி ட்ராவல் பண்ணுற மாதிரி தோணுச்சு. அண்ட் இன்னொரு பர்சன் அவங்க யாரை சொன்னாங்கன்னா அன்பு கேங்க போட்டு பொழந்தாங்க. வேற லெவலில் இருந்தது. எஃப்ஜே, கனி, சபரி இவங்க 3 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறது, ஸ்வீட்டாக இருக்கிறது எல்லாமே பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத செம்மையாக அந்த அன்புக்கு அங்கே போட்டு உடைச்சாங்க பாருங்க. தலைவி பயப்படாமல் இந்த விஷயத்தை பண்ணதுமே எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்க ஒரு பெரும் பிரச்சனையாக தான், அவங்க ஒரு மெஜாரிட்டியான குரூப், அவங்கள யாரும் அப்போஸ் பண்ண மாட்டாங்க. ஈவன் விக்கல்ஸ் விக்ரம் நல்ல மூளை இருக்குது, அறிவு இருக்குது, ஆனால் யாரையுமே சொல்கிறதுக்கு பயந்துக்கிறாரு. பட் நம்ம பாரு அண்ட் திவாகருக்கு அந்த எக்ஸ்போசிங் டேலண்ட் இருக்குது. ஒருத்தர் பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, ஆனால் அவங்ககிட்ட நிறைய நெகட்டிவ் இருக்குது. பட் என் தலைவி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. செம்மையாக விளையாண்டாங்க, யாருக்கும் பார்க்காம கரெக்டாக பேசினாங்க. ஸோ பிக் பாஸே ஒரு பாயிண்ட் வந்துட்டு, வியானா நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல, செம்மையாக இருந்தது, கிளியர் கட்டாக இருந்தது உங்கள் எக்ஸ்பிளனேஷன், உங்கள் ஆன்சர் அப்படின்றத. ஸோ இது மற்றவங்களுக்குலாம் பயங்கரமான ஸ்லிப்பர் ஷாட். ஏன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ஒரு குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு டாஸ்க்கை கொடுத்து ஜென்யூனாக விளையாடுங்கன்னா கூட எவ்வளோ சேஃப் ப்ளே பண்ணுறீங்க. ஏன்னா உங்களால் அன்பு கேங்கை எதிர்க்க முடியாது, அவங்க மெஜாரிட்டியாக இருக்காங்க. ஸோ அவங்கள விட easy target Paru and Diwakar, இதை பண்ணாதீங்கன்றதை பிக் பாஸ் இன்டெரக்டாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த சம்பவம் நடந்ததுமே வினோத்துக்கு செம்மையான வன்மகுடன். வினோத்தை பற்றி அவங்க வியானா சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால ஒரு டாஸ்க்குக்கு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை சொல்லிட்டாங்க. உடனே வினோத் அந்த எடுத்துகிட்டு வந்துட்டார். கிச்சனில் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, எடுத்து டேஸ்ட் பார்த்து கையில் எடுத்து நக்கிட்டு அப்புறமா அந்த கரண்டியை தூக்கி உள்ளே போட்டுச்சுன்னா அது இல்லவே இல்லை. நான் நல்லா அந்த வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து எப்படி இருக்கும்னா, வியானா ஒரு கரண்டியிலேருந்து எடுத்து இவங்களுக்கு சுபிக்ஷாக்கு ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் கரண்டியில் இருக்கிறதெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுடுறாங்க. அந்த பவுலுக்குள்ளே உள்ளே தள்ளி விட்டுட்டு அப்புறமா கையில் எக்ஸஸாக இருந்ததை தான் எடுத்து சாப்பிட்டாங்களே தவிர அவங்க சாப்பிட்டுட்டு எச்சி பண்ணிட்டு மறுபடியும் உள்ளே போடவே இல்லை. பட் இதை ஒரு ரீசனாக எவ்வளோ எச்சியாக இருக்கான் பாருங்களேன். அந்த பொண்ணு ஒரு டாஸ்கில் தான் பேரை சொல்லிருச்சான். ஸோ அந்த பொண்ணை டேமேஜ் பண்ணணுன்றதுக்காக இதை சொன்னான். உடனே நம்மளோட திவாகர் பொங்கிட்டு வந்துட்டார், இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பேசக்கூடாது, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பேசக்கூடாது, அந்த பொண்ணு உன்னை சொல்லிருச்சுன்றதுக்காக பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி வேற லெவலில் பஞ்சாயத்தாக இருந்தது. பட் எனிவேஸ் தலைவி இதெல்லாம் ஒரு விஷயமாவே கண்டிக்கல. லைக் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அவரை சொல்லிட்டேன்றக்காக அவர் என்ன சொல்கிறார், எனக்கு தெரியும், நான் கிச்சனில் இருந்திருக்கேன், நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி செமையாக முடிச்சிட்டாங்க. அப்பா இப்போதான் ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த சீசனில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஓப்பன் அப் ஆகுறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஓப்பன் அப் ஆகலாம். இப்போ வந்துட்டு நம்மளோட திவாகர் பேசுகிறாரு, பாரு பேசுகிறாங்கன்றதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க பக்கம் நியாயம் கிடையாது. ஆனால் வியானாவோ சுபிக்ஷாவோ இந்த அளவுக்கு அடித்து பேசும்போது அவங்களும் ட்ரூவாக இருந்து அவங்க அடித்து ஓப்பனாக பேசும்போது வேற லெவலில் இருக்குது. தலைவி இதையே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் உடனே சொல்கிறாங்க வியானாவோட நீங்கள் பிஆர் அப்படின்னு. பிஆராக இருந்துட்டு போகிறேனே, எனக்கு அவங்கள யாருன்னே தெரியாது. நானுமே ஃபர்ஸ்ட் இனிஷியலாக அவங்கள கிரிஞ்சுன்னு தான் நினச்சேன். பட் ஃபைனலி ஒருத்தங்க ட்ரூவாக இருக்காங்க, அந்த கேமில் ட்ரூவாக இருக்காங்க, யாருக்கும் பயப்படாமல் குரூப்பிசம் பண்ணாமல் விளையாடுறாங்க. தலைவி அக்செப்ட் பண்ணிட்டு போகலாமே, நீங்கள் பிஆர்னு நினச்சாலும் okay, whatever it is. But எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு மொமெண்ட்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், யார் அப்படி ஃபார்ம் ஆகுவாங்கன்ட்டு. அண்ட் வியானா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.